நமஸ்காரம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பல முகங்கள் உள்ளன. ஒருத்தரை மருத்துவர்னு சொல்லுகிறோம், ஒருத்தர் வக்கீல், ஒருத்தர் கணக்காளர், ஒருத்தர் பொறியியல் வல்லுநர், இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறை. ஆனால் இது மட்டுமே வாழ்க்கையாகாது. இந்த துறை எல்லாமே வந்தேறி, வயதான பின் படித்தவை. இது தவிரவும் அவருக்கு இருக்கக்கூடிய புகழ், குடும்ப நலம், குடும்பத்தில் ஒற்றுமை, உறவுக்காரர்களிடத்தில் நற்பெயர், ஊராரிடத்தில் நல்ல பெயர், இவற்றுக்கெல்லாம் மேல் ஆரோக்கியம், இப்படி பல முகங்கள் உள்ளன. அதனால் நாம் நினைக்கிறா போலே அவர் டாக்டர், லாயர் அப்படிங்கிறது மட்டும் அடையாளம் இல்லை. இந்த ஒவ்வொன்றுமே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் இருக்கும். இவற்றையெல்லாம் விட மன நிம்மதி, சாந்தி. இதில் ஆச்சரியம், ஒரு சிலது வெளியே தெரியும். அவர் டாக்டரான்னு வெளியில தெரியும், லாயரா வெளியில தெரியும், ஒரு பணக்காரரா கூட தெரிந்துவிடும், புகழ் இருந்தால் தெரிந்தே தீரும். ஆனால் அவருக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது அது ஓரளவு தான் தெரிய வரும். குடும்பத்தில் ஒற்றுமை எப்படி இருக்கிறது பெரிதாக தெரிய வராது, வேணுமென்று நாம் மூக்கை நுழைத்தாலே ஒழிய. மனசாந்தி அது கண்டிப்பா அவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி சிலதெல்லாம் வெளியே தெரியும், சிலது தெரியாது. எல்லாவற்றிலும் அவர் சக்சஸ்ஃபுல் அநேகமாக யாருக்கும் அப்படி இருக்காது. இன்னும் கேட்டால் இதில் ஒன்றோ ரெண்டோ தான் வாய்க்கும். படிப்பு, பணம், குடும்ப ஒற்றுமை, மனசாந்தி, ஆரோக்கியம், இதை போல் இருப்பவற்றுள் ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். எல்லாம் கிடைத்தால்தான் அவர் வாழ்க்கையில் நன்கு வாழ்ந்தார் என்பதில்லை. ஒன்றிருந்தால் கூட அது ஊருக்கு உபயோகப்படுமானால் சிறப்பு தான். எத்தனையோ பேர் ஆரோக்கிய குறைவோடையே ஊருக்கு உழைக்கவில்லையா?
குடும்பத்தில் அவ்வளவாக சப்போர்ட் இல்லாவிட்டாலும் அவர்கள் ஊருக்காகவும் உலகத்துக்காகவும் ஓஹோன்னு உழைக்கவில்லையா? இது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், பிரம்மச்சாரியாக இருக்கலாம், கிரகஸ்தன் இல்லறத்தில் இருக்கலாம், சன்னியாசியாகவும் இருக்கலாம். அதனால் வெளியில் இருக்கும் நாம் இன்னாரை இப்படின்னு கணிப்பதற்கு முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒன்றிரண்டு நன்றாக வாய்க்கவில்லை என்பதற்காக குறைத்து மதிப்பிடவும் முடியாது. அப்ப எதை வைத்து மதிப்பிடலாம்? அவருடைய நல்ல பண்புகள், அவரால் மற்றவருக்கு உபயோகம். இது இருக்குமானால் படிப்பும் இல்லை, பணமும் இல்லை, அவருக்கு குடும்பமும் வாய்க்கவில்லை, ஆரோக்கியமும் சுமார், இது எது வேண்டுமானாலும் இருக்கட்டும். இதெல்லாம் சுமாராக இருந்தால் குற்றம் வராது. இல்லை என்றால் இல்லை. ஆனால் பண்பில்லை, ஊருக்கு உபகாரம் இல்லை, இந்த ரெண்டும் குற்றத்தின் பால்படும். நம் காலத்துக்கு பின் புகழ் நிலைக்காது. அதனால் நம்மை இன்னொருத்தரோடு ஒப்பிட்டு பார்க்கும் போதும் வெளியில் தெரியக்கூடிய சிலதை மட்டும் வைத்து ஒப்பிடக்கூடாது. அதில் நன்றாக இருக்கலாம், நாம் சுமாராக கூட இருக்கலாம். ஆனால் வெளியில் தெரியாத சிலது, ஆரோக்கியத்தை பற்றி நமக்கு தெரியும். ஒருவேளை நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை நாம் பெற்றிருந்தால் அது எவ்வளவு பெரிய வரம். அழகான குடும்பம், நிம்மதியான குடும்பம், சப்போர்ட்டிவ் குடும்பம், அது எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை மற்ற பேர் ஒப்பிட்டும் பார்க்க முடியாது, அவர்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் நாம் நினைக்கிறா போலே அவர் சக்சஸ்ஃபுல் என்று அப்படி யாரையும் முடித்துவிட முடியாது. அது நம் வேலையும் இல்லை. அவர் ஃபெயில்யூர்னு சொல்லுவது கண்டிப்பா நம்ம வேலை இல்லை. அது நாம் நினைக்கும் சில முகங்களில் இருக்கலாம். நம்மால் நினைக்கவே முடியாத முகங்கள் இருக்கின்றனவே, அது நமக்கு தெரியாதே. அப்போது எப்படி ஒப்பிட்டு பார்ப்பது நீங்கள் கேட்கலாம். ஒப்பிட தேவையும் இல்லை. நம் முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய முறைப்படி அதை படித்து நம்மால் இயன்ற அளவுக்கு அந்த வாழ்க்கை வாழ முயற்சிக்க வேண்டும். அதில் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக தேறினோம், அதுதான் பரீட்சை, அதுதான் முடிவு.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.